நடிகர் சார்லியை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். பிரபல காமெடி நடிகர் சார்லியின் மகனை பார்த்துள்ளீர்களா? அழகிய திருமண புகைப்படம் ஒன்று இணையதளத்தில் வெளியாகிறது. தமிழ் சினிமாவில் உள்ள சிறந்த காமெடி நடிகர்களில் ஒருவர்தான் சார்லி ஆவார். தமிழில் எட்நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார் இவர். தொண்ணூறுகளில் நடித்த படங்கள் மூலம் மக்கள் மனதில் நீங்காமல் இடம் பிடித்தவர்தான் இவர். காமெடி நடிகராக வலம் வந்த இவர் இப்போது குணச்சித்திர வேடங்களிலும் நடிக்கிறார் என்று குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு பாலச்சந்தர் இயக்கத்தில் நடிகராக கால் பதித்தவர்தான் சார்லி. மேலும் அவர் பல இயக்குனர் இவருக்கு பலவிதமான கேரக்டர்களை கொடுத்தும் கௌரவப்படுத்தி நடிப்புக்கு தீனி போட்டுள்ளனர். மேலும் கடந்த சில வருடங்களாக கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களை தேர்வு செய்து நடித்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. சார்லியின் குடும்பம் பற்றி அவ்வளவாக வெளிவந்ததே இல்லை. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவரது மகன் ஆதித்யாவுக்கு திருமணம் நடந்தபோதுதான் அவரது குடும்பம் பற்றி தெரிய வந்துள்ளது. இதோ சார்லியின் மகன் ஆதித்யா மற்றும் அவரது மருமகள் அமிர்தா புகைப்படமானது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.